கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம சில்வர் ஜூப்ளி ஸ்டார் திரு மோகன் சார் அவர் நடித்த ஹரா திரைப்படம் வந்து வெகு சிறப்பாக இன்னைக்கு உலகமெங்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 35 தேட்டருக்கு மேலே இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அனைத்து தேட்டர்லேயும் மக்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக சேர்ந்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகன் சாருக்கு பார்த்தீங்கன்னா 70-80 காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரசிக பெருமக்கள் வந்து பெரிய லெவலில் இருக்காங்க. அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து முண்டியடிச்சு வந்து இன்னைக்கு எல்லா தேட்டரையும் ஃபுல் பண்ணியிருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. இத்தனை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இன்னைக்கு படம் இன்டர்வல் வரைக்கும் பார்த்துருக்கோம். வெகு சிறப்பாக இருக்குது. பயங்கர சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. திரு மோகன் சாரை வந்து எல்லாருமே மைக் பிடிச்சி தான் எல்லாரும் பார்த்துருப்போம். இன்னைக்கு அவர் முதல் முறையாக துப்பாக்கி வச்சு கையில் மிரட்டியிருக்காரு எல்லாத்தையும். வேற லெவலில் இருக்கு படம். இன்னைக்கு எங்கள் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நடிகர்கள் வந்து கோவையிலேயே படமாக்கப்பட்ட இந்த படம் வெகு விரைவாக எல்லா ஊர்லேயும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எங்கள் ஆளுகள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இன்னும் ரிசல்ட்டுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் எல்லா தேட்டர்லேருந்தும் ப்ரெஸ் மீட் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சாயந்தரம் புரூக் ஃபீல்ட்ஸு, ஃபன் மால், அந்த மாதிரி எல்லா மால்லையும் சாயந்தரம் பார்க்கறதுக்கு இருக்கோம். இன்னும் மோகன் சாரோட ஃபேன்ஸு எல்லா பக்கம் எல்லா ஊர்லேயும் பயங்கர ஆதரவோட பார்த்துட்டு இருக்காங்க. பொதுமக்களும் இதில் வந்து நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு அப்பாக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு திரு விஜய் ஸ்ரீ ஜி டைரக்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண கோவை மோகன்ராஜ் அவர் ப்ரொடியூசர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுக்கு சகலமும் ஒர்க்கு கொடுத்த இந்த டீம் அனைவருக்கும், ஹரா டீம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து பாராட்டுகிறோம். நன்றி.